அரியலூர் மாவட்டம் அரியலூர் நகரம் முன்னாள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நகர கழகத்தினுடைய செயலாளர் தமிழரசன். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அம்மாவோடு 33 காலம் பயணித்த தியாகம் செய்த தியாகத் தலைவி சின்னம்மா அவர்கள்தான் இந்த இயக்கத்தை காப்பாற்ற முடியும், தமிழ்நாட்டு மக்களையும் காப்பாற்ற முடியும். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரசியல் வாரிசு புரட்சித்தாய் சின்னம்மாவுடைய தலைமையில் பயணித்து கழகத்தில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை காப்பாற்ற இந்த திருட்டு கும்பல், திருட்டு திராவிட ஆட்சியை கஞ்சா கும்பல் ஒழிய மக்கள் பாலியல் வன்கொடுமை, மக்கள் எண்ணற்ற துன்பங்கள் அனுபவித்து வருகிறார்கள். அதையெல்லாம் விடிவு காலம் பிறக்குவதற்கு தீய சக்தி திமுகவை தமிழ்நாட்டில் விரட்டுவதற்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய தியாகத் தலைவி சின்னம்மா அவர்கள் யாரை கைகாட்டுகிறார்களோ அவர்களை அரியலூர் சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினராக அனுப்புவோம். தமிழகத்தை காக்க, தமிழகத்தின் நலனை வளர்ச்சியையும் மீண்டும் அம்மாவின் செயல்பாடுக்கு கொண்டு வருவதற்கு ஒரே காரணம், ஒரே உண்மையுள்ள தலைவர் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள். அவர்கள் தலைமையை ஏற்று பயணிப்போம். அவர்கள்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர்தான் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய சக்தி படைத்தவர். அவரை தலைமை ஏற்று நாங்கள் பயணித்து வெற்றியை நிரூபிப்போம். சட்டமன்றத்தில் ஆயிரமும் உழைப்போம்.
எனது பெயர் NPS Kootharasan, முன்னாள் நகரமன்ற 13வது நகரமன்ற உறுப்பினர், அரியலூர் நகராட்சி, அரியலூர் மாவட்டம். வாழ்ந்தாலும் புரட்சி தலைவி புகழ் பாடி வாழ வேண்டும், இறந்த பின் என் மீது கழக கொடி போற்றி என் உடல் வேக வேண்டும் என்ற கொள்கை முழக்கத்தோடு வாழும் அரியலூர் மாவட்டத்தின் சார்பாகவும் அரியலூர் மக்களின் சார்பாகவும் வருகின்ற புரட்சி தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையேற்று கழகத்தையும் கழக தொண்டனையும் கட்சியையும் காப்பாற்ற வேண்டுமாய் இந்த நேரத்திலே நாங்கள் சூளுரைக்கிறோம். அரியலூர் சட்டமன்றத்தில் புரட்சி தாய் சின்னம்மா யாரை கை விரல் காட்டுகிறார்களோ அவரை சட்டமன்ற உறுப்பினராக அனுப்புவோம் என்று இந்த நேரத்திலே சபதம் ஏற்கிறோம். தாமதமான வெற்றி தரமான வெற்றியாகட்டும் புரட்சி தாய் சின்னம்மா தலைமையில். பாலியல் வன்கொடுமை அதிகமாக இருக்கு, கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கு. இதெல்லாம் ஒழியணும்னா புரட்சி தாய் புரட்சி தலைவி வழிவந்த புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையேற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பொதுச் செயலாளராகவும் தமிழகத்தின் முதலமைச்சராகவும் அரியணை ஏறினால் இந்த குடும்ப ஆட்சியையும் இந்த துரோக ஆட்சியையும் வீழ்த்த அம்மா ஒருவரே தலைமை ஏற்க வேண்டும் என்பது எங்களது அயராத கடமை.
அதுவும் அரியலூர் மாவட்டம், அரியலூர் நகரம், சத்யா நகர் 2வது வார்டு இருக்கிற கட்சியில் 72 முதல் உறுப்பினராக இருக்கிறேன். அம்மாவே என் தெய்வம். அம்மா கையை காமிக்கிறவர் தான் வெற்றி பெறுவார்கள். அம்மாவை கட்சியை ஒன்றா சேர்த்து ஒரே அணியை இருந்து ஜெயிக்கணும். அம்மா, இதுதான் என்னுடைய ஆசை.